நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி சந்தை தான். வாடிப்பட்டி சந்தையில் வந்து இப்போ மாடு வந்திருக்கிறது வந்து காலையில் போனோம் இல்லைன்னா, ஆனால் மழை பெஞ்சு ஃபுல்லாக சந்தை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சகதி கதியுமாக தண்ணி கிண்ணியுமாக கிடக்கு. உள்ளே சந்தைக்குள்ளேயே போக முடியலை, அந்த அளவுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இந்த வெளியில் மாடு கட்டியிருக்கிறத மட்டும்தான் எடுக்க முடிஞ்சிச்சு, உள்ளே போய் அந்த அளவுக்கு எடுக்க முடியல. அப்புறம் சகதி இதாக இருந்துச்சு. நாங்கள் வேறு ஷூ போட்டு போயிட்டோம், பேண்ட்டு ஷூவும் போட்டு போனனால எடுக்க முடியலை. அதனால் இந்த வாரம் விட்டுரும், அடுத்த வாரம் இதாக இருந்துச்சுன்னா கைலியை கட்டிட்டு போயிடுவோன்ற மாதிரி ஐடியாலாம் இருக்கும். ஏன்னா மாடு சாதிக்குள்ளே போய் திரியலாம், இதை போட்டு பேண்ட்டு கிண்ட்டு எல்லாம் நாறி போயிருமேன்றக்காண்டி போய் எடுக்க முடியலை. அடுத்த வாரம் நல்லா ஃபுல்லாக எடுத்து போடுறோம். இந்த வட்டம் வந்திருந்தது பூராமே எருவை மாடு முதற்கொண்டு வந்துருந்துச்சு. இங்கே வண்டி மாடு இங்கே கலந்து எல்லாமே கலந்தே வரும். அந்த மேலூர் சந்தை இந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே கலந்தே வரும் நாட்டு மாடு. ஆனால் ஜாதி மாடு அதிகமாக வரும். பால் மாடு, வத்த பால் மாடு, இது பூராமே நல்லா மாடுகளாக பார்த்து எடுத்துக்கலாம். காலைல போனோம்னா நல்லா பையா மாடாக பார்த்து வாங்கிடுவாங்க, வாங்கி கட்டி வச்சுருப்பாங்க. திரும்ப மறு விற்கிறதுக்காண்டி இந்த பாலெல்லாம் கறந்ததுலேருந்து கொண்டு போகிறாரு. பூரா பால் மாடு தான். இது பூராமே வியாபாரத்துக்கு வாங்கி அப்படியே மாற்றிடுவாங்க. கேட்க கேட்க வண்டி மாடு ரெண்டு மாடு, இந்த மாடு பூராமே நிறையா வந்துருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பையா பார்த்தே கிடக்கு மாடு பூராமே. இங்கே நம்ம வீட்டுக்கு வேணுன்றவங்க ஜாதி மாடு, இந்த வத்தப்பால் மாடு வேணும் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். எல்லா மாடுமே வாங்கலாம். வீட்டுக்கு வேணுன்றவங்க ஜாதி மாடுனாலும் சரி, நாட்டு மாடு. நாட்டு மாடு வந்து இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும், ரொம்ப வராது. ஜாதி மாடு தான் நல்லா வரும். இந்த அப்புறம் பூரா பார்த்திங்கன்னா ஜாதி மாடு தான் அதிகமாக வந்திருக்கு பாருங்கள். ஜாதி மாடு வேணுன்றவங்க இந்த சந்தையை வாங்கி போகலாம். நாட்டு மாடு இந்த காளைகள் அது எல்லாம் வாங்கணும்னா இங்கேயுமே வந்து காளையெல்லாம் வரும். எல்லாமே கொஞ்சம் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. கன்றுகள்லாம் கொஞ்சம் தனியாக தான் வச்சுருப்பாங்க. மிருதா மாடு ஒரு இதாக இருக்கும், பால் மாடு ஒரு ஏரியா அதிலே பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க, அதிலே தெரியும். இந்த பூரா வாங்கியிருப்பாங்க, வாங்கி அப்படியே பாலை கறந்துருவாங்க. உள்ளே போக முடியல பாருங்க, எப்படி தண்ணி கிடக்கு பாருங்க, சகதி கதியமாக. அதனால் போகல. பூரா மாடு நிற்கிது பாருங்க அங்கிட்டு பூரா எடுக்க முடியல உருப்படியாக. பாருங்க, இதுக்குள்ளே எங்கிட்டு போய் நம்ம எடுக்கிறதுன்ட்டு போகல நாங்கள். சகதியை பாருங்கள் எம்பிட்டு இருக்குன்னு, தரக்கு புருக்கு தரக்கு புருக்குன்னு திர்றாங்க. அடுத்த வாரம் மழை பெய்யாமல் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா வீடியோ நிறையா எடுத்து போடலாம். டைமிங் அதுதான் உங்களுக்கு ரொம்ப எடுக்கலை, ஓரளவுக்கு தான் எடுத்துருக்கோம். ஜாதி மாடு வேணுன்றவங்க இங்கே போகலாம். பால் இதுகளுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே போய் பார்த்து வாங்கிக்கலாம். நல்ல மாடுகளாகவே வரும். பார்த்திங்கன்னா நல்லா மரப்பசுகள்லாம் நிறையா வருது. மரப்பசு எல்லாமே நல்லா கீர் மாடு இது எல்லாம் நிறையா வந்துருந்துச்சு. நல்லா பைகாம்பு பூராமே நல்லா பைகாம்பான மாடுகளாக இருந்துச்சு. வளர்ப்புக்கு வாங்கி அவங்க பின்னாடி விற்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி மாடுகளும் வாங்கலாம், வளவு வாங்கி விற்கிறது. இதுலேயே ஒன்று ரெண்டு அதை வாங்குறதுல செனை கிணையுமா இருக்கும். அதாவது நிறையா பேத்துக்கு தெரியாது. அது நம்ம யோகத்துக்கு செனையாக இருந்துச்சுன்னா டக்குன்னு கண்டுபிடிச்சி ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்றுக்கலாம். எல்லாமே நல்லா பார்த்தீங்கன்னா பூராமே வேனு எவ்வளோ பெரிய வேனுகளில் பூராமே கொண்டு வந்துருக்காங்க. நல்ல சந்தை வந்து பெரிய சந்தை, அதனால் கொஞ்சம் நல்லா எக்கச்சக்கமாக வரும் மாடு. ஆனால் உள்ளதான் போக முடியலை, ஏகப்பட்டது துரு துரு துருன்னு கிடந்துச்சு. பசு பூராமே நல்ல பசுகளாக வந்துருந்துச்சு. மாடு நல்லா வீட்டுக்கு போட்டு கறந்துக்கிற மாதிரி, பண்ணை இதுகளுக்கெல்லாம் ஊற்றுற மாதிரி பூராமே ஜாதி மாடு தான் வந்துருந்துச்சு. ஜாதி மாடு வேணுன்றவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு எல்லாமே நம்ம பார்த்து நல்லா போடுவோம். வாடிப்பட்டி சந்தை ஒருத்தர் கேட்டிருந்தார், அதனால் அவருக்காண்டி தான் இந்த இதை போட்டிருக்கோம். என்னென்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், முடிஞ்சதை அவங்களுக்கு இது பண்ணுவோம். அடுத்தடுத்து நீங்கள் பார்க்குற வச்சு கமெண்ட் சொல்லுங்கள், நான் வீடியோ எடுத்து போடுறேன். அடுத்த வாரம் மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லா தான். மழையாக இருந்துச்சுன்னா ரொம்ப இதாகிடுது. ஏன்னா மாடு காலையிலே வெள்ளனா வந்துடும், 4 மணிக்கெலாம் வந்துடும். வந்து மிதித்து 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 துரு துருன்னு ஆகி போகுது. பூரா சாணி கீனியுமா. அந்த பசுலாம் நல்ல பசு, ஆடு பூராமே நல்ல மாடுகளாக தான் வந்துருக்கும். ஜாதி மாடை பொறுத்தளவு நல்லா பையாம்பு இருக்கும். ஆனால் என்ன காம்பு இது மட்டும் சோடையாயிடுச்சா என்னன்னு நல்லா பார்த்துக்கணும். சுழி பார்த்தா போக காம்பு இதுகளை நல்லா அடித்து பார்க்கணும். ஏன்னா ஒரு காம்பில் மத்தமாக வரும், கம்மியாக வரும், இதாக வரும். முடிஞ்ச அளவு ஓட்டை காம்பாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் இருக்குது மாட்டை பொறுத்தளவில். அப்புறம் பார்க்கணும். ஜாதி மாட்டில்.